ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நேற்றைய தினம் ஆடிப்பூரம் அன்னைக்கு எடுத்த வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் கணபதி பாளையத்தில் ஒவ்வொரு வருஷமும் சரி இங்கே ஆடிப்பூர விழா வந்து ரொம்ப சிறப்பாக செய்வாங்க. ஸோ இந்த வருஷமும் அதே போல் நேற்று சரியாக ஒரு 4 மணி போலவே ஆரம்பிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 4 மணிங்கும் போது பார்த்திங்கன்னா அந்த கிளைமேட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது, ரொம்ப சில்லுன்னு இருந்தது. ஆனால் ஒரு கட்டத்தில் பார்த்திங்கன்னா மழை வர மாதிரியும் இருந்தது. கொஞ்சம் பயமாக தான் இருந்தது, எங்கடா பூஜை வந்து ப்ராப்பராக முடியுமா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஹெவியாக மழை வர மாதிரி ஒரு லுக் தான் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே அந்த கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. 4 மணிக்கே வந்து ஒரு சிலர் வந்து கோயிலுக்கு வர ஆரம்பிச்சிருந்தாங்க. ஏன்னா அம்மனோட அந்த வளையல் எல்லாத்தையுமே வந்து கோர்க்கணும் இல்லைங்களா. ஸோ அப்போ தான் வந்து அந்த டெக்கரேஷன் ஃபுல்லாக முடிக்க முடியும். அதனால் வாங்கிட்டு வந்த வளையலும் சரி, அது மாதிரி கோயில் சார்பாகவும் நிறையா வளையல் வந்து வாங்கியிருந்தாங்க. ஸோ அதை எல்லாத்தையுமே அந்த புடவையில் போட்டு அழகாக கோர்த்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லை, அந்த வளையல் வந்து அந்த நம்ம அந்த புடவையில் கோர்க்கும்போது நம்மளோட வேண்டுதலையும் சொல்லி அந்த வளையலை வந்து போடுறதாகவும் ஒரு ஐதீகமாகவும் இங்கே வச்சுருக்காங்க. இது வந்து ஒவ்வொரு வருஷமும் இதே போல் நடக்கும் ஃப்ரெண்ட்ஸாக. பூஜை வந்து பார்த்திங்கன்னா அந்த அபிஷேகம் இது எல்லாமே ஆரம்பிச்சது கரெக்டாக ஒரு 5 மணி போல் ஆரம்பிச்சது. அதை மட்டும் இல்லை, இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா மற்ற எல்லா சிலைகளுமே அங்கே வந்து வச்சுருக்காங்க. அந்தந்த குறிப்பிட்ட நாட்களில் முறையாக இங்கே வந்து பூஜையும் அபிஷேகம் எல்லாமே நடக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர், துர்க்கை, அதே மாதிரி பிரம்மர், பிரம்மி, இதை மாதிரி எல்லாருமே அங்கே சிலை வடிவில் வந்து இருக்காங்க. முருகரையும் நான் உங்களுக்கு ஆல்ரெடி இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருப்போம், ஷார்ட் வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த கோயிலுக்கு போனால் நம்ம அந்த ஏதாவது ஸ்லோகம் இதெல்லாம் படிக்கணும் அப்படின்னா தாராளமாக இந்த இடத்துக்கு போயிடலாம். ஏன்னா அங்கே ரொம்ப மன அமைதியோடு இருக்கும். கோயில் சுற்றியும் பார்த்திங்கன்னா நல்லா அந்த வெளிச்சமாகவும் இருக்கும், அதே மாதிரி அமைதியாகவும் இருக்கும். ஸோ அதனால் சில நாட்களில் நான் இங்கே போகிறதும் உண்டு. ஸோ அப்படியே டைம் ஆக ஆக பார்த்துவாங்கன்னா மக்களோட கூட்டமும் வர ஆரம்பிச்சது. ஸோ எல்லாருமே அவங்கவுங்களோட பிரார்த்தனைகளை சொல்லி அந்த வளையலை வந்து கோர்த்துட்டு இருந்தாங்க. ஸோ நான் வந்து கடைசியாக தான் அந்த வளையல் வந்து கோர்த்தேன். ஸோ ஏன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கிற ஒர்க் இருந்தனால சரி எல்லோரும் கோர்த்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து வளையல் போட்டுக்கலாம் அப்படின்னு கடைசியாக தான் நான் வந்து பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்திங்கன்னா நான் வந்து அந்த மாலையாக கோர்த்துருந்தேன் இல்லைங்களா வளையல. ஸோ அந்த மாலையை வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த கோயிலுக்கு தான் வந்து கொடுத்துருந்தேன். ஆனால் ஒவ்வொரு வருஷமும் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவில் வந்து மாலையை வந்து கட்டி நான் கோயிலுக்கு வந்து கொடுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஏதோ ஒரு வித்தியாசமான முறையில் வந்து மாலை வந்து கட்டி கொடுப்பேன். இந்த வருஷமும் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தீங்களா கொஞ்சம் அந்த ஆரிய ஒர்க்ஸ் வச்சு அது கட்டினது. ஸோ அதை தான் வந்து கொடுத்துருந்தேன். இங்கே வந்து ஃபுல்லாகவே எவ்வளோ லென்த்துக்கு தேவையோ அது மாதிரி அந்த வளையல் எல்லாமே கோர்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து மற்றவங்க எல்லாமே தீபம் போடுறதுக்கு எல்லாமே அங்கே ரெடி ஆகிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் வளையலையும் வந்து ஐயர்கிட்ட வந்து கொடுத்துட்டேன். ஸோ இதுதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, நான் கோர்த்து வச்சது, அந்த ஆரிய ஒர்க்ஸ் வச்சு கோர்த்து வச்சது. பக்கத்தில் ரெட் கலர் இருக்கு இல்லைங்களா ஃப்ரெண்ட்ஸ், அதுவுமே பார்த்தீங்கன்னா நான் போன வருஷம் வந்து கொடுத்த வளையல். ஸோ அதுவுமே வந்து அவங்க ஒவ்வொரு வருஷமுமே அது கட்டுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கனால அதே வளையலை அவங்க வந்து பயன்படுத்திக்கிறாங்க. அது போல் இன்னும் வேறு யாராவது கட்டி கொடுத்தாலும் அதை வந்து அவங்க அந்த டிசைன் எங்கேயாவது நம்ம ஓரம் வச்சு டெக்கரேட் பண்ணுறதுக்காக அம்மனுக்கு அப்படியே அது எப்பயுமே அந்த கோயிலே நிரந்தரமாக அந்த வளையலை வந்து வச்சுக்குவாங்க.
ஸோ 5 மணி போல் நல்லா அதிகமாக மழை வரும் அப்படின்னு எதிர்பார்த்த சூழ்நிலை கடைசியாக பார்த்தீங்கன்னா அலங்காரம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த மழை வர்றதுக்கான அறிகுறியே இல்லாமல் போயிடுச்சு. ஸோ சுவாமிக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக அலங்காரம் வந்து செஞ்சுருந்தாங்க. ஸோ பூஜையும் வந்து ஆரம்பித்தாங்க ஃப்ரெண்ட்ஸு.
गौरी नारायण नमोऽस्तुते। सर्वाबाधाप्रशमनं त्रैलोक्यत्रागिरेश्वरि एवमेव कृतायार्थम् अस्मद्वैरिविनाशनं श्री महागौरी नमो नमः। दिव्यमङ्गलनीराजनं दर्शयामि। ஓம் மகாகௌரி நமः, ஓம் சுமங்கள்யே நமः, ஓம் சுககர்யே நமः, ஓம் சுவேஷாட்யாதி நமः, ஓம் சுவாசின்யே நமः, ஓம் சுவாசின்யர்ச்சன பிரியாதி நமः, ஓம் சோபனாதி நமः, ஓம் சுத்தமானசாதி நமः, ஓம் பிந்துதர்ப்பண சந்துஷ்டாதி நமः, ஓம் பூர்வஜாதி நமः, ஓம் திரிபுராம்பிகாதி நமः, ஓம் தசமுத்ரா சமாராத்யாதி நமः, ஓம் திரிபுரா ஸ்ரீவசங்கர்ஜி நமः, ஓம் ஞானமுத்ராதி நமः, ஓம் ஞானகம்யாதி நமः, ஓம் ஞானஜ்ஞே ஸ்வரூபிண்யே நமः, ஓம் யோனிமுத்ராதி நமः, ஓம் திரிகண்டேஸ்ரீ நமः, ஓம் திரிகுணாதி நமः, ஓம் அம்பாதி நமः, ஓம் திரிகோணகாதி நமः, ஓம் அனகாதி நமः, ஓம் அத்புத தாரித்ராதி நமः, ஓம் வாஞ்சிதார்த்த பிரதாயின்யை நமः, ஓம் அபியாசாதசேஜ்ஞாதாதி நமः, ஓம் ஷடத்வாதீதரூபிண்யை நமः, ஓம் அவ்யாஜ கருணாமூர்த்தஜே நமः, ஓம் அஜ்ஞானத்வாந்த தீபிகாதி விநாசனம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ர்யம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. அதான் வேணாம் போதும். நான் கொஞ்சம் லேட்டு.
ஸோ பூஜையும் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாகவே நடந்து முடிஞ்சது. 5 மணி போல் பார்த்திங்கன்னா கூட்டம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்த மாதிரி இருந்தாங்க. ஆனால் தீபாராதனை காமிக்கும் போது மக்கள் எல்லாருமே ஃபுல்லாக வந்திருந்தாங்க. நல்ல கூட்டமும் வந்திருந்தது. அன்னதானமும் ரொம்ப சிறப்பாக நடந்தது ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த வருஷம் ஆடிப்பூர விழாவை சிறப்பாக நாங்கள் வந்து கொண்டாடினோம். நீங்கள் எப்படி கொண்டாடினீங்க அப்படிங்கிறது கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.